இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானை பொளந்து கட்டியது. பிரமோஸ் ஏவுகணைகளை வீசி பயங்கரவாதிகளின் முகாம்கள், விமான தளம், ராணுவ தளங்கள் அழிக்கப்பட்டன. அடிதாங்க முடியாத பாகிஸ்தான் நம்மிடம் சரணடைந்தது. இதனையடுத்து மோதல் முடிவுக்கு வந்தது. இருப்பினும் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிரான பொய்களை பரப்பி வருகிறது. இதனை முறியடிக்கவும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை உண்மை பற்றி எடுத்து கூறவும் உலக நாடுகளுக்கு ஏழு எம்பிக்கள் குழுக்கள் சென்றன. இந்த குழுவில் kanimozhi, Shashi Tharoor தலைமையில் குழுக்கள் உள்ளது. இதில் Shashi Tharoor தலைமையிலான குழுவினர் பனாமா, கயானா சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு Colombia சென்றனர். Colombia வில் Shashi Tharoor ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானில் உயிரிழந்தவர்களுக்கு Colombia இரங்கல் தெரிவித்தது ஏமாற்றத்தை அளித்துள்ளது என்றார். இந்த நடவடிக்கை என்பது பயங்கரவாதிகளை அனுப்புபவர்களுக்கும் பயங்கரவாதிகளிடம் இருந்து தற்காத்துக் கொள்ளுபவர்களை ஒன்று போல் நடத்துவதாக உள்ளது. நாங்கள் தற்காப்புக்காக மட்டுமே நடவடிக்கை எடுக்கிறோம் என இந்தியாவின் தரப்பு நியாயத்தை எடுத்துக் கூறினர். நம் நாட்டின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பாகிஸ்தானில் இறந்தவர்களுக்கு Colombia இரங்கல் தெரிவித்திருந்ததை குறிப்பிட்டுதான் Shashi Tharoor அதிருப்தியை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் பாகிஸ்தானுக்கு கூறிய இரங்கல் செய்தியை Colombia திரும்ப பெற்றுள்ளது. Shashi Tharoor தலைமையிலான குழுவினர் Colombia வின் வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் ரோசா யோலண்டா விலாவிசென்சியாவை சந்தித்து ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் பாகிஸ்தான் பயங்கரவாதம் தொடர்பாக விளக்கம் அளித்தனர். அதன் பிறகு Colombia அமைச்சர் ரோசா யோலண்டா விலாவிசென்சியா கூறுகையில், இன்று எங்களுக்கு முழு விளக்கம் கிடைத்துள்ளது. காஷ்மீரில் என்ன நடந்தது என்பது பற்றி உண்மை நிலையை அறிந்து கொண்டோம். தொடர்ந்து பேசி வருகிறோம் என்றார். மேலும் பாகிஸ்தானுக்கு கூறிய இரங்கல் செய்தியை திரும்ப பெற்றுள்ளது Colombia. இது பற்றி Shashi Tharoor எம்பி கூறுகையில், Colombia வின் வெளியுறவு துணை அமைச்சர் பாகிஸ்தானுக்கான இரங்கல் ஸ்டேட்மெண்டை திரும்ப பெற்றுள்ளார். நாம் கொடுத்த விளக்கத்தை புரிந்து கொண்டு அவர் அந்த முடிவை அறிவித்துள்ளார். நமக்கு உண்மையாக மதிப்பளித்து இதனை Colombia செய்துள்ளது என்றார். இது நம் நாட்டுக்கு கிடைத்த வெற்றியாகும். Shashi Tharoor தலைமையிலான குழுவின் Colombia பயணம் இன்று முடிவுக்கு வருகிறது. அவர்கள் Colombia வில் இருந்து புறப்பட்டு இன்று பிரேசில் செல்கின்றனர். அதன் பிறகு கடைசியாக அமெரிக்கா செல்ல உள்ளனர். மேலேயும் kanimozhi அவர்களுக்கும் இந்திய திருநாட்டின் பெருமைகளை உலக நாடுகளிடம் விவரித்து வருகிறார். இதற்கிடையில் பாகிஸ்தான் கடுமையான நிதி நெருக்கடியில் தடுமாறி வருகிறது. பல்வேறு மாகாணங்களில் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. பாகிஸ்தானில் பணவீக்கம் உச்சம் தொட்டு உள்ளது. விலைவாசியும் கடுமையாக உயர்ந்துள்ளது. இந்த நிதி நெருக்கடியை சமாளிக்க முடியாமல் சர்வதேச நாணய நிதியம் உள்ளிட்ட சர்வதேச நாடுகளிடம் பாகிஸ்தான் உதவி கேட்டு போய் நிற்கிறது. அதுபோக தனது நட்பு நாடுகளிடம் போய் கையேந்துவதற்கும் பாகிஸ்தான் தயங்குவது இல்லை. குறிப்பாக சீனா பெருமளவு நிதி உதவியை பாகிஸ்தானுக்கு அளித்து வருகிறது. நிதி நெருக்கடியில் பாகிஸ்தான் இப்படி தள்ளாடி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அந்நாட்டு பிரதமர் Shehbaz Sharif ராணுவ அதிகாரிகள் மத்தியில் பேசும்போது புலம்பி தள்ளியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.